வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய ஆயுள் தண்டனை அத்தியாயம் ஆறு. அடுத்து வந்த ஒரு வாரத்துக்கு அவர்களிடையே ஒரு மௌன நாடகம் நடந்தது. வேலைப்பாட்டுக்கு நடந்தது. அதில் ஒரு இமி விசுகு குறை உண்டாகவில்லை. ஆனால் அவசியமில்லாத ஒரு பேச்சு, ஒரு சிரிப்பு, ஒரு செய்கை, ம்ஹும், ஒன்றுமில்லை. மோகனா தன்னை மணக்க மறுத்துவிட்டது முதலில் அத்தனை குத்தமாக பரத்துக்கு தோன்றாவிட்டாலும் இரண்டு நாள்கள் போவதற்குள் என்னை கல்யாணம் செய்து கொள்ள இவளுக்கு ஏன் இஷ்டமில்லை என்ற கேள்வி சதா நெஞ்சில் குடைய தொடங்கி அதுவே ஒரு எரிச்சலாக மாறி போனது நிஜம்தான். இவள் மனசில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறாள்? நான் ஏற்கனவே கல்யாணமானவன், ஒரு குழந்தைக்கு தகப்பன் என்பது இவளுக்கு பிடிக்கவில்லை என்றால் அதை வெளிப்படையாய் ஒப்புக்கொள்வது தானே. இதில் தவறு என்ன இருக்கிறது? இல்லை, நிர்பந்தம்தான் என்ன இருக்கிறது? மோகனா அழகானவள், புத்திசாலி, சின்ன வயசுக்காரி, ஒப்புக்கொள்கிறேன். அதற்காக தனக்கு இதெல்லாம் இருக்கிறது, எனக்கு இல்லை என்று என்னை ஒதுக்கி தள்ளியிருந்தால் ஓ, அது நியாயமில்லை. எனக்கு அப்படி என்ன வயசாகிவிட்டது? முப்பது கூட ஆகவில்லையே. கண்ணாடிக்கு முன் பலமுறை உட்கார்ந்து தன்னை தானே நன்கு பரத் கவனித்தான். நரை இருக்கிறதா? ம்ஹும், இல்லை. முகத்தில் உடம்பில் உடம்பில் கிழடு தட்டி இருக்கிறதா? எழுந்து இப்படியும் அப்படியும் திரும்பி பார்த்து கொண்ட போது கண்ணாடியில் தெரிந்த பிம்பம் திருப்தி தருவதாகவே இருந்தது. டென்னிஸ் விளையாடுகிறேன், ஜாக் பண்ணுகிறேன், தொந்தி கிந்தி என்று அசிங்கமாய் எதுவும் கிடையாது. நல்ல உயரம், திடகாத்திரமான உடம்பு, டீக்காய் ட்ரெஸ் பண்ணிக்கொள்கிறேன், நாகரிகமாய் இருக்கிறேன், பிரமாதமான வேலை, கை நிறைய சம்பளம், பங்களா, கார், ஆள், பணம் இத்தியாதி இத்தியாதி. அப்புறம் என்னிடம் வேற என்ன குறையைத்தான் அவள் பார்க்கிறாள்? ஏற்கனவே கல்யாணமாகிவிட்டதையா? குழந்தை இருப்பதையா? யோசிக்க யோசிக்க கொஞ்சம் ஆத்திரம் கூட எழுந்தது பரத்துக்கு. இந்த மோகனா அப்படி என்ன ஒசுத்தி? அவள் என்னை கல்யாணம் பண்ணி கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிட்டதற்காக நான் ஏன் கிடந்து அவஸ்தைப்பட வேண்டும்? Damn that woman. இரண்டு நாள்களுக்கு தன்னை இந்த விதத்தில் சமாதானம் செய்து கொண்ட பரத்துக்கு மேற்கொண்டு நாள்கள் செல்ல செல்ல இதே பிடிவாதத்துடன் தொடர்ந்து இருப்பது கஷ்டமாகத்தான் இருந்தது. மோகனாவை நேருக்கு நேர் பார்க்க பார்க்க அவளுடைய நிதானமான போக்கை உணர உணர இவளுக்கு நான் எந்த விதத்தில் குறையுள்ளவனாய் தெரிகிறேன் என்ற ஏக்கம் திரும்பவும் மனசில் வந்து உட்கார்ந்து கொண்டது. அந்த வாரம் பரத் அடிக்கடி ஷியாம் வீட்டுக்கு போனான். நிறைய குடித்தான். நடுநிசையில் வீட்டுக்கு வந்துவிட்டு போதையில் நளினியை நினைத்து அழுதான். மோகனாவை திட்டினான். காலையில் கணக்கும் தலையோடு எழுந்தால் மீண்டும் பழைய குற்ற மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை நெஞ்சுக்குள் தாண்டவமாடின. இந்த அவஸ்தை போதாதென்று இரண்டு நாள்களுக்கு ஒரு முறை இந்த அம்மாவின் என்னப்பா அந்த மோகனா கிட்ட பேசுனியா, அவ என்ன சொன்னா, நான் வேணா பேசி பார்க்கட்டுமா என்ற துணத்துடுப்பு வேறு. சரியாக பத்து நாள்களுக்கு மேல் இந்த வேதனையை தாங்க முடியாத போன பரத் அன்று மாலை அலுவலகத்தில் வேலை முடிந்து பாதி பேர் வீட்டுக்கு கிளம்பினதும் அவசரமாய் ஒரு லெட்டர் டைப் அடிக்கணும் என்று சொல்லி மோகனாவை அறைக்கு வரவழைத்தான். டிக்டேஷன் எடுக்க பேடுடன் தயாராய் உட்கார்ந்தவளை முழுசாய் ஏறிட்டு பார்த்தான். மோகனா, இப்போ டிக்டேஷன் வேண்டாம், எனக்கு உங்ககிட்ட பேசணும் என்றான் மெல்ல. பென்சிலும் பென்சிலும் பேடுமாய் உட்கார்ந்த மோகனா தலையை தூக்காமலேயே என்ன இதெல்லாம் என்கிற தினசில் ஒரு பார்வை பார்த்தாள். பத்து நாளா நான் பட்ட படுற அவஸ்தை எனக்கு தான் தெரியும் மோகனா. Please listen to me. உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு என்கிட்ட சொல்லக்கூடாதா? அன்னைக்கு நான் ஏதாவது தப்பாக நடந்துட்டேனா? ப்ளீஸ் சொல்லுங்க. பென்சிலை கீழே வைத்த மோகனா ஆயாசத்துடன் பேசினாள். நான் அன்னையோட மறந்துட்ட விஷயத்தை திரும்ப இன்னைக்கு ஏன் கிளப்பணும்? டிக்டேஷன் இல்லைன்னா நான் போகலாமா? எனக்கு கடைக்கு போக வேண்டிய வேலை இருக்கு. எழுந்து வந்து மோகனாவின் பக்கத்தில் மேஜை மேல் பரத் உட்கார்ந்து கொண்டான். நீங்க என்னை சரியா புரிஞ்சுக்கணும் மோகனா. உங்களுக்கு இந்த கல்யாணத்திலே இஷ்டம் இல்லாட்டா நான் கண்டிப்பா வற்புறுத்த மாட்டேன். ஆனா அன்னைக்கு நீங்க நான் இதுக்கு அருகதை இல்லாதவன்னு சொன்னதாலே தான் திரும்ப இந்த பேச்சை எடுக்கிறேன். உங்களை கல்யாணம் பண்ணிக்க நானே வழியே வர விரும்புகிறப்போ இதில் அருகதை அது இதுங்கிற பேச்சே இல்லை மோகனா. புரியறதா? திரும்ப கேட்குறேன், நான் விடோயருன்னு நீங்கள் தயங்குறீங்களா? ஓ ப்ளீஸ் மிஸ்டர் பரத், காரணம் நிச்சயமாக அது இல்லை. சரி, அன்னைக்கே கேட்டேன், இன்னைக்கு மறுபடியும் கேட்குறேன். நீங்கள் வேற யாரையாவது விரும்புகிறீங்களா? உண்மையாக பதில் சொல்லணும். இல்லை என்று தலையாட்டினாள் மோகனா. அப்போ வேற என்னதான் காரணம்? எனக்கு அது தெரிஞ்சாகணும் மோகனா. I must know. பத்து நாளாக அது புரியாமல் மண்டையே வெடிச்சிடும் போல இருக்குது. ப்ளீஸ். கையை நீட்டி குனிந்திருந்த அவள் தலையை பரத் நிமிர்த்தினான். அவள் மனசுக்குள் எதையோ வைத்துக்கொண்டு அவஸ்தைப்படுவதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. என்ன மோகனா என்றவனின் குரல் இதமாயிருந்தது. நிறுத்தி நிறுத்தி பேசினாள் மோகனா. நீங்க இம்முன்னு சொன்னா உங்களை கல்யாணம் பண்ணிக்க எத்தனையோ பெண்கள் ரெடியா இருப்பா. படிச்சவளா, புத்திசாலியா, அழகானவளா, பணக்காரியா, உங்களுக்கு ஏற்ற விதமா கண்டிப்பா. ஒய் மீ? என்னை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறதுல உங்களுக்கு என்ன ஆசை மிஸ்டர் பரத்? அப்படி ஸ்பெஷலாக உங்களுக்கு கொடுக்க என்கிட்ட ஒன்றுமே இல்லை. நத்திங். என்னை நம்புங்க. உங்ககிட்ட நான் விரும்புகிற எல்லா குணமும் இருக்கு மோகனா. I like you.
As you are. நான் உங்களை ஏன் தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கணும்? உண்மையை சொல்ல போனால் அம்மாவோட தொந்தரவுக்காக கல்யாணம் பண்ணிக்கிற முடிவுக்கு வந்தேன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நோ, I was wrong. நீங்கள் நம்ம கல்யாணம் நடக்க சாத்தியம் இல்லைங்கிற மாதிரி பேசினப்புறம்தான் எனக்கே என் மனசு புரிஞ்சது. I love you மோகனா, I want you marry you. நீங்கள் என் கூட இருக்கணும், ஆயுசு பரியந்தம் நாம் ஒன்றா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறது இப்போ எனக்கே நன்னா புரியறது. இன்னைக்கு உங்ககிட்ட நான் முக்கிய இதை தான் சொல்ல நினச்சேன். அம்மாவுக்காக இல்லை, சந்தியாவுக்காக இல்லை, எனக்காக, எனக்கே எனக்காக. உங்களை கல்யாணம் பண்ணிக்க விரும்பலைங்கிறது உங்களுக்கு புரியணும். இப்போ கேட்குறேன், I love you மோகனா, என்னை கல்யாணம் பண்ணிப்பேலா? மோகனாவின் அருகில் குனிந்து பேசின பரத் இன்னும் குனிந்து அவள் கையை பற்றி கொண்டான். பின் திரும்ப, ப்ளீஸ் சரின்னு சொல்லுங்க மோகனா, ப்ளீஸ் என்றான் கெஞ்சும் குரலில். பரத்தின் ஸ்பரிசம் மோகனாவுக்கு பரவசத்தை அளிப்பதாய் இருந்தது. இதுவரை அனுபவித்திருந்த எதுவும் இதற்கு ஈடாகாது என்று தோன்றியது. கண்களை மூடிக்கொண்டு இந்த நிம்மதியுடன் அப்படியே உட்கார்ந்திருக்க வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. மோகனா, ம், என்ன பதிலையே காணோம். இல்லை, இதை இப்படியே வளரவிடக்கூடாது. பூடகமாய் சொன்னால் இவருக்கு புரிய போவதில்லை. போட்டி உடைத்துதான் ஆக வேண்டும். உடனே உடனே மென்மையாயிருந்த மோகனாவின் கண்கள் கனப்பொழுதில் கஞ்சி போட்டு கொண்ட மாதிரி விரைத்து போயின. மனசுக்குள் டெல்லியில் தான் வசித்த அப்பார்ட்மெண்ட்டும் அதில் தன்னோடு நான்கு வருஷங்கள் ஒன்றாய் வாழ்ந்த பிரத்திமா ஷர்மிளாவின் நினைவும் முரசு கொட்டி கொண்டு எழுந்தன. எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஓடி வந்தும் இனி புது வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் என்று சதா ஆசைப்பட்டதும் சென்னைக்கு வந்து விட்டோம். கண்ணியமாய் ஒரு வேலை கிடைத்து விட்டது. இனி எந்த குறுகுறுப்பும் இல்லாமல் அமைதியாய் காலத்தை கழிக்கலாம் என்று எண்ணியதும் ஞாபகத்தில் கூத்தாடின. ஏன் ஏன் நான் நினைத்தது ஒன்றுமே நடக்க மாட்டேன் என்கிறது? என் வேலை உண்டு, என் சம்பளம் உண்டு, என் புஸ்தகங்கள் உண்டு என்று அமைதியாய் நாலு மாசங்களாய் வாழ்கிறேன். இதை கலக்கி இந்த விதிக்கு ஏன் இத்தனை ஆசை? பரத்துக்கு ஏன் என் மேல் ஆசை வர வேண்டும்? அவர் ஏன் என்னை மணக்க விரும்ப வேண்டும்? இப்படி அன்பாய் அவர் பேசும் பேச்சுக்களில் நான் ஏன் என்னை இழக்க வேண்டும்? அவர் ஆசை காட்டும் வாழ் வாழ்வுக்காக நான் ஏன் இப்படி பறக்க வேண்டும்? கடவுளே! மோகனா பல்லை கடித்து கொண்டாள். கண்களை மூடிக்கொண்டாள். கிசுகிசுப்பாய் பேசினாள். I am sorry mister Bharat. நான் நான் திரும்ப மறக்கிறதுக்காக நீங்கள் என்னை மன்னிக்கணும். உங்கள் அன்பை ஏற்றுக்க நான் தகுதி இல்லாதவ. நாம் இதை பற்றி மறுபடி பேச வேண்டாமே, ப்ளீஸ். மோகனா பரவசமாய் உட்கார்ந்திருப்பதையும் அவள் மௌனத்தையும் பார்த்து சந்தோஷத்தில் ஆழ்ந்திருந்த பரத்துக்கு சற்றென்று கோபம் எழுந்தது. ஏன் முடியாது? I am sorry, அதை என்னால் என்னால் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? இல்லை, நீங்கள் கண்டிப்பாக சொல்லித்தான் ஆகணும். என்கிட்ட என்ன குறையை நீங்கள் பார்க்குறேன் சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சாகணும். உங்ககிட்ட குறை எதுவும் இல்லை. ப்ளீஸ் மிஸ்டர் பரத், நான் போகிறேன். எழுந்திருக்க முன்ற முயன்றவளின் கையை அழுத்தமாய் பிடித்து அவளை மீண்டும் நாற்காலியில் பரத் இருத்தவும் ஒரு நிமிஷம் என்ன பண்ணுவது என்று புரியாத அவஸ்தையுடன் அவனை வெறித்தாள் மோகனா. ஆல்ரைட், சொல்கிறேன். You ask for it. ஏன் முடியாதுன்னா, இங்கே வரத்துக்கு முன்னால் I was a call girl in Delhi. போதுமா? என்னது? எஸ், இங்கே வர்றதுக்கு முன்னாலே டெல்லியில் நான் ஒரு கால்கேலாக இருந்தேன். புரிஞ்சுதா? உண்மையே சொல்லிட்டேன். சந்தோஷமா? Now will you leave me alone? குரலை உயர்த்தி பேசின மோகனா சற்றென்று மேஜை மேல் கவிழ்ந்து கொண்டு அழத் தொடங்கினாள். அத்தியாயம் ஏழு. ஐந்து பெண்களை பெற்றால் அரசனும் ஆண்டி ஆவான் என்பார்கள். சுந்தரேசன் ஏற்கனவே ஆண்டி. இனி அவர் அந்தஸ்தை பற்றி சொல்ல என்ன இருக்கிறது? இரண்டுக்கு மேல் வேண்டாம், மூன்றுக்கு மேல் வேண்டவே வேண்டாம் என்ற கோஷங்கள் எல்லாம் எழாத காலம் அது. ஆண் பிள்ளையாய் லட்சணமாய் தன்னால் உருப்படியாய் செய்ய முடிந்தது இது ஒன்றுதான் என்று காரைக்குடி டப்பா மாதிரி அடுக்கடுக்காய் மனுஷன் பெத்து தள்ளிவிட்டார். சொந்த ஊரான கடலூரில் செட்டியார் ஒருவரிடம் கணக்கராய் வேலை பார்த்து வீட்டுக்கு கொண்டு வந்த அற்ப சொற்ப சம்பளத்தில் இரண்டு வேளை சோறு சாப்பிட்டு குடித்தனத்தை நடத்துவதற்குள் விழி பிதுங்கியதென்றால் பெண்கள் ஒவ்வொன்றாய் பெருசாகி வயசுக்கு வந்த பிறகு அவர் முழித்த மொழியை பற்றி விளக்க வேற வேண்டுமா? ஆனால் ஒரு விஷயத்தில் சுந்தரேசன் மகா யோகசாலிதான். பெண்கள் ஐந்தும் தேய்த்து வைத்த குத்து விளக்கு மாதிரி தகதகவென்று இருந்ததால் கையில் இத்தனை கொடு, காதில் மூக்கில் இத்தனை போடு என்று ரொம்ப வம்பு தும்பு பண்ணாமல் பெண்களின் அழகுக்காகவே சம்பந்தங்கள் குதிர்ந்ததை அதிர்ஷ்டம் என்று சொல்லாமல் வேறு எப்படி அழைப்பது? மூத்த பெண்ணை முறை மாமனுக்கு கொடுத்து, இரண்டாவதை தாயாதி மப்பிள்ளையின் மச்சினனுக்கு கொடுத்து, மூன்றாவதை இருக்கிற நகை பாத்திரத்தை வைத்து ஒப்பேற்றி அசலில் கொடுத்து நிமர்வதற்குள் நாலாவது பெண் பார்வதி நான் தயார் என்று நின்றாள். முதல் மூன்று பெண்களைப் போலவே தன் பாய் பாக்கி இரண்டு மகள்களையும் அவர்களின் அழகு தோற்றம் கரையேற்றிவிடும் என்ற ஒருவித அசட்டு துணிச்சலுடன் சுந்தரேசன் இருந்தது பொய்க்கவில்லைதான். பார்வதிக்கு பதினாலு முடிந்து பதினைந்து நடக்கையில் கஜலட்சுமி தன் பிள்ளை ரங்கமணிக்கு அவளை கேட்டு ஆள் அனுப்பினாள். கஜலட்சுமி கணவரை இழந்தவள். கையில் நல்ல பணப்புழக்கம். கடலூருக்கு பக்கத்தில் கரும்பு விளையும் பொன்னான நிலத்தை விட்டுவிட்டு கணவர் போய் சேர்ந்ததால் வில்வண்டியும் மயில் காளைகளுமாய் ஊரில் ஓரளவுக்கு அந்தஸ்தாக வாழ்ந்து வருபவள். கஜலட்சுமிக்கு ரங்கமணி தான் மூத்த பையன். எஸ்எஸ்எல்சி படித்துவிட்டு வீட்டோடு இருந்து நில புலன்களை கவனித்துக் கொள்கிறான். இவனுக்கு அடுத்தது சரஸ்வதி, அப்புறம் கல்யாணி. சரஸ்வதிக்கு கல்யாணமாகி பக்கத்து தெருவில் பூக்ககம் இருந்தது. பேர்தான் பூக்ககம், இருப்பது என்னவோ என் நேரமும் இங்குதான். பெரிய இடத்து பெண் என்பதால் வாய் திறந்து ஏதும் கேட்காமல் கணவனுக்கு பயம். அம்மாவை அச்சாக கொண்டு வாயும் கையுமாய் பெண்கள் இருப்பதற்கோ அரசல் புரசலாய் காதில் விழுந்த கஜலட்சுமியின் துர்குண துர்குணத்துக்கே கூட சுந்தரேசன் அவ்வளவா யோசிக்கவில்லை. ஆனால் ரங்கமணியின் குறையை நினைத்து கொஞ்சம் தயங்கவே செய்தார். இரண்டு வயசில் வாத நோய் வந்து ரங்கமணிக்கு ஒரு காலும் கையும் இழுத்து விட்டிருந்தது. இருபத்தைந்து வயசு பிள்ளைக்கு ஏற்ற உடல் வளர்த்தி இருந்தாலும் இடது கையும் காலும் மட்டும் சூம்பி போய் பார்க்க எப்படியோதான் இருந்தது. இந்த அந்த குச்சி காலை ஊன்றி ஊன்றி ஒரு பக்கமாய் சாய்ந்து சாய்ந்து ரங்கமணி நடப்பதை பார்க்கையில் இன்னும் எப்படியோதான் இருந்தது. இவனுக்கா பார்வதியையா? நாலு நாள்கள் விடாமல் யோசனை பண்ணிவிட்டு ஒரு பக்கம் கையும் காலும் சூமியிருந்தா என்ன? நாளைக்கு பொன் காசும் பணமுமா அமர்க்களமா வாழ்வாளே, நெய்யும் தயிருமா சாப்பிடுவாளே என்ற தினசில் மனசை தேற்றி கொண்ட சுந்தரேசன் அடுத்த முகூர்த்தத்திலேயே பார்வதியை ரங்கமணிக்கு தாரை வார்த்து கொடுத்தார். கன்னியாதானம் செய்து கொடுத்த பிறகுதான் கஜலட்சுமியின் உண்மை சுரூபம் அவருக்கும் மற்றவர்களுக்கும் புரிந்தது. கஜலட்சுமிக்கு நாக்கு வெறும் நாக்கு இல்லை, நெருப்பு ஜுவாலை. அது சதா இப்படியும் அப்படியும் அல்லாடியதில் எதிரில் நின்றவர்கள் எல்லாம் பொசுங்கி போனார்கள். திருமணமாகி மாசங்கள் ரெண்டு போவதற்குள் மகள் தயிரும் வெண்ணெயுமாய் சாப்பிடுவதும் பட்டாக உடுத்துவதும் இனி அடுத்த ஜென்மத்தில் தான் என்று சுந்தரேசனுக்கு புரிந்துவிட்டது. பச்சை கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்துவிட்ட கதைதான். அழகான பெண்ணை பாழுங்கிணத்தில் தள்ளிய சமாச்சாரம்தான். கஜலட்சுமியை பற்றி கல்யாணத்துக்கு முன் வாய் திறந்து பேசாத தெரு ஜனங்கள் இப்போது சுந்தரேசன் காசு பர நன்றாகவே முணுமுணுத்தார்கள். கஜலட்சுமி பார்வதிக்கு மட்டுமா மாமியார், இந்த ஊருக்கேனா மாமியார் என்றார்கள். ராட்சசி, பிரம்ம ராட்சசி என்றார்கள். போயும் போயும் இந்த ஆத்திலே பொன் கொடுப்பாளோ? என்ன பணம் இருந்தா என்ன? உங்க பொண்ணு இனி அவ்வாத்துக்கு காசு இல்லாத வேலைக்காரி தானே என்றார்கள். ஊர் அங்கலாய்த்தது என்னமோ வாஸ்தவமாய்த்தான் போயிற்று. கல்யாணமான மறுநாள் சமையல் குட்டுக்குள் புகுந்த பார்வதி அப்புறம் நாள் கிழமைகளில் கூட வாசல் படியை விட்டு இறங்கி ஒரு கல்யாணத்துக்கோ பிறந்தகத்துக்கோ இல்லை வேறு ஒரு இடத்துக்கோ போய் யாரும் பார்த்ததில்லை. காலை நாலு மணிக்கு எழுந்தால் இரவு பதினோரு மணிக்கு படுக்க போகும் வரை வேலை நெட்டி நிமிர்த்திவிடும். அம்மாவும் பெண்களும் கூடத்தில் உட்கார்ந்து கொண்டு அதிகாரம் பண்ணுவார்கள். சதா அவர்கள் சாம்ராஜ்யம்தான், அவர்கள் நாட்டாண்மைதான். ரங்கமணி வாயை திறக்க மாட்டான். ஊட்டி ஊட்டி வளர்க்கும் தன் பெண்கள் எலிவால் பின்னலும் தேசலுடமுமாய் நிற்கையில் இவள் மட்டும் கண்ணை பறிக்கும் வாலிப்புடன் வழிவாருகிறாளே என்று கஜலட்சுமி பொறுமுவது அவள் செய்கைகளில் வெளிப்படையாக தெரியும். இரண்டு நாள்கள் கிராமத்துக்கு போய் நில வேலைகளை கவனித்துவிட்டு ரங்கமணி படியேறும் போதே அம்மாக்காரி நீளமாய் புகாரை ஆரம்பிப்பாள். ஆனாலும் உன் பொண்டாட்டிக்கு இத்தனை தழுக்கு கூடாதுடா ரங்கமணி, கொள்ளைக்கட்டிலே பண்ணையாளோடு சிரிக்க சிரிக்க என்ன பேச்சு? நான் அந்த பக்கம் போனா இவ வாசத்தினையிலே வந்து ஏன் உட்காரணும்? எதிராத்து பொறுக்கி பைய இவ எப்ப வருவான்னு காத்துண்டு இங்கேயே வட்டமடிக்கிறான். ஐயோ அசிங்கம் என்பாள் நீட்டி முழுக்கி கொண்டு. நேத்திக்கு அம்மாவுக்கு ஒரே தலைவலினா துண்டை எடுத்து கட்டின்னு படுத்துண்டா.
ஆஹா ஆன அனத்தரா இவ ஏன்னு கேட்கலை, நான் தலை பிடிச்சு விடுறேன். கல்யாணி தவிச்சு போறா, இவ கம்முன்னு நிக்கிறா. ஆனாலும் திமிரு ஜாஸ்தி என்பாள் தங்கைக்காரி தன் பங்குக்கு. அசட்டு அகங்காரத்துக்கு ரங்கமணியிடம் என்றைக்குமே பஞ்சமில்லை. ஏன் என்ன என்று விசாரிக்க கூட தோன்றாமல், ஏண்டி திமிர் பிடிச்ச கழுதை வாடி எங்கே என்று சமையல் குட்டுகள் புகுந்து பார்வதியை இழுத்து வந்து, பண்ணையாளோட உனக்கு என்னடி சிரிப்பு, வாசப்பக்கம் என்னடி வேலை, இன்னொரு தரம் வாசப்பக்கம் போனேன் அப்புறம் கால் இரண்டையும் வெட்டி அடுப்பிலே வச்சுடுவேன் ஆமாம் என்று அடித்து விளாசுவான். இவன் டீ என்று கூப்பிட்டு மறுகணம் அவள் வந்து நிற்க வேண்டும். இல்லாவிட்டால் அன்று முதுகு விழுந்துவிடும். நொண்டி அமடையான உனக்கு அத்தனை அலட்சியமா சனினே என்று குதிப்பான். பெரிய ரதின்னு மனசுல எண்ணமா? தோலை உரிச்சு உப்பு தடவி விட்டுதான் இன்னைக்கு வேற வேலை என்பதோடு நிற்காமல் கையில் எது கிடைத்தாலும் எடுத்து பார்வதியை பந்தாடி விடுவாள். எதற்கும் வாய் திறந்தவள் இல்லை பார்வதி. வலி தாங்க மாட்டாது போனால் மட்டும் கொல்லையில் இரண்டாக மடிந்து படுத்து மெல்ல விசுமுவாள். பிள்ளையிடம் அடிக்கடி மருகள் மருமகளை படுக்க அனுப்பினால் அவள் அந்த சாக்கில் கணவனை தன் பக்கம் இழுத்து கொள்ளலாம் என்ற பயத்தின் காரணமாய் தனக்கு இஷ்டப்பட்ட சமயங்களில் மட்டும் வாசல் இறக்கி பார்வதியை அனுப்புவாள் கஜலட்சுமி. இப்படிக்கு வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு வாரத்திற்கு ஒரு முறையோ கணவன் முகம் பார்த்தே பார்வதி ஒரு பெண்ணை பெற்றெடுத்ததும் தன் மாமியார் மேல் தனக்குள்ள பக்தியை ஊராருக்கு காட்டிக்கொள்ள வேண்டி கஜலட்சுமி தன் பேத்திக்கு மோகனாம்பாள் என்று பெயர் சூட்டினாள். மோகனா பிறந்த இரண்டாம் வருஷம் பாலகிருஷ்ணன் ஜனித்தான். முழுசாய் ஐந்து வருஷங்கள் கையாலாகாத புருஷனோடு வாழ்ந்து ஒரு பெண் ஒரு பிள்ளையை பெற்று சம்சாரத்தில் குப்பை கொட்டுவதற்குள் அரை உடம்பாக தேய்ந்த பார்வதி, சி இதுவும் ஒரு வாழ்க்கையா என்ற மனசு ஒடிந்து போனது யாருக்கு புரிந்ததோ இல்லையோ, பக்கத்து வீட்டு கோதண்டத்துக்கு நன்றாகவே புரிந்தது. முப்பத்தைந்து வயசான கோதண்டத்துக்கு காந்தி மகானிடம் ஏக பக்தி. கல்லூரி படிப்பை பாதியில் விட்டுவிட்டு சுதந்திர போராட்டத்தில் குதித்தவன். திருமணத்தை அறவே வெறுத்து பிரம்மச்சரியத்தை தீவிரமாய் கடைபிடிப்பவன். மொத்தத்தில் நல்லவன். பார்வதியை ரங்கமணியும் அவன் குடும்பத்தாரும் ஆட்டி வைப்பதை பார்த்து பெண்மையை போற்றும் நம் நாட்டில் இப்படியும் நடக்கிறதே என்று குமுறுவான். தாங்க முடியாத நாள்களில் தன் பெற்ற பெற்றவர்களிடம் சொல்லி வருத்தப்படுவான். நீ மனசு கஷ்டப்பட்டு ஆக போறது என்ன கோதண்டம், பேசாம உன் வேலையை பார்த்து போ. ரங்கமணி பொல்லாதவன். கஜலட்சுமி பத்தி கேட்கவே வேண்டாம். நாம அந்த பொண்ணு மேல பரிதாபப்பட்டு எதையாவது சொல்ல போய் அதுவே வினையாயிட்டா வம்பு. அவ தலையெழுத்து, அவ அனுபவிக்கிறா விடு என்ற அம்மா அவனை அடக்கி விடுவாள். என்ன முயன்ற மற்றவர்களைப் போல கோதண்டத்தால் கண்டும் காணாமல் இருக்க முடியாமற் போனதால் முடிந்த போதெல்லாம் இரண்டாம் பேர் அறியாமல் பார்வதிக்கு இதமாய் இருக்க அவன் முயற்சிக்கவே செய்தான். பிற்பகலில் எல்லோரும் சாப்பிட்டு கண்ணயரும் வேளையில் பாத்திரங்களை தேய்க்க கொள்ளைக்கட்டுக்கு பார்வதி வருவாள். அப்போது வேலிக்கருகில் நின்று இரண்டொரு வார்த்தைகள் தெம்பு தரும் தினசில் கோதண்டம் பேசுவான். முதலில் பயந்த பார்வதி வருஷங்கள் செல்ல செல்ல தன் கஷ்டங்களை சொல்லி பகிர்ந்து கொள்ள வேற நாதி இல்லை என்பதை நன்கு உணர்ந்த பிறகு மெல்ல மெல்ல கோதண்டத்திடம் மனசு விட்டு பேச முற்பட்டாள். என்றாவது மாலையில் கோவில் குளம் என்று எல்லோரும் போய்விட்டால் பயமில்லாமல் இரண்டு பேரும் பேசிக்கொள்வார்கள். உன் அருமையும் உன் நல்ல மனசும் அவளுக்கு புரியலையே பார்வதி என்று கோதண்டம் வருத்தப்படுவதும், ரங்கமணி அடித்ததால் உண்டான காயங்களுக்கு தடவ மருந்து கொடுப்பதும், வாய்க்கு ருசியாய் ஏதாவது தின்பண்டம் வாங்கி தருவதும் அப்போதுதான். நான் பிறந்ததே இருக்கக்கூடாது அண்ணா, என்னால் யாருக்கு என்ன சுகம்? இந்த பிசாசு மனுஷக்கிட்ட இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இடிபடணுமோ? எல்லாத்தையும் நினைச்சா சில சமயம் தூக்கு போட்டுண்டு செத்துடலாமான்னு கூட தோணுது என்று பார்வதி கண்ணீர் சிந்தினாள். தைரியமாக இரு பார்வதி, உனக்கு கண்டிப்பா விமோசனம் கிடைக்கும் என்று குரல் தழுத்தழுக்க கோதண்டம் தேற்றுவான். மனசில் விகற்பம் ஏதுமில்லாத இந்த உறவு வேர் விட்டு வளர்ந்து வந்த ஒரு நாளில் அவர்கள் இருவருமே எதிர்பார்க்காத திருப்பம் திடீரென்று வந்தது.